Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மகளிர் தினம். குறிப்பா மகளிருடைய அவங்களுடைய ஆற்றல், அவங்க கொடுக்குற உழைப்பு, அவங்களுடைய தாய்மை எல்லாற்றையும் போற்றக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மகளிர் சம்பந்தப்பட்ட பல்வேறு என்ன சொல்றது, அவங்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டிலையும் சரி நாட்டிலையும் பல்வேறு இடங்களில் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் இவங்க இல்லைன்னா நாம இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து எல்லா துறைகளிலும் மகளிருடைய பங்களிப்பு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஏரோஸ்பேஸ்ல இருந்து அவங்க வந்து ஏரோப்ளேன் ஓட்டுற வரைக்கும் அவங்களுடைய பங்களிப்பு இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படியான ஒரு பங்களிப்பை வந்து மகளிர் எல்லா துறையிலும் கொடுத்துட்டு இருக்காங்க. அரசியல்லையும் அவங்க வந்து நம்ம அரசியல்ல ஒரு சிஎம்ஏ பார்த்துட்டோம், 2 சிஎம் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன் இப்போ வரைக்கும்.
ம்.
ஒன்று மாயாவதி, இன்னொன்று செல்வி ஜெயலலிதா, மூணாவதா டெல்லியில ஷீலா தீக்ஷித் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம 3 சிஎம் வரிசையா பார்த்துருக்கோம் பெண்கள். நாலாவதா ஆம் ஆத்மியை சேர்ந்த அவங்க அதிஷி கொஞ்ச நாள் இருந்தாங்கன்னு பார்த்தோம். ஸோ முதலமைச்சர்கள் உட்பட எல்லா துறைகளும், அரசியல் உட்பட எல்லா துறைகளிலும் சாதிக்கக்கூடிய இடத்துலதான் பெண்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்னுமே அந்த 33% ஒதுக்கீடு பெண்களுக்கு தேவை அப்படிங்கிற குரல் எழுந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து போதுமான இடஒதுக்கீடு கொடுக்கப்படலை, அவங்களுக்கு வந்து உரிய பங்களிப்புகள் கிடைக்கல அப்படிங்கிற சில குரல்களும் எழுந்துட்டு தான் இருக்கு. சில பேர் பெண்ணியம் பேசுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தையும் முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு அதை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு இந்த பெண்ணியம், அதாவது பெண்களுடைய முன்னேற்றம், அதே மாதிரி பெண்களுடைய சாதனை பற்றி தான் நம்ம பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட இதை பத்தி பேசுறதுக்காக பிரியா குருநாதன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் Harish. கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்தது. ஏன்னா வார்த்தைகள் தானே, நல்லா தேன் தடவி பேசுறீங்க, ரொம்ப இனிமையா இருந்தது கேட்கறதுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அட்லீஸ்ட் வார்த்தைகள் எல்லாச்சும் வந்துட்டு இப்படி எல்லாம் இருக்கே அப்படின்றது சொல்லணும். ஜஸ்ட் ஃபார் ஜோக் இன்னொன்னு சொல்லிடுறேன். நீ சீஃப் மினிஸ்டர் பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்த, த்ரிஷா கூட 2004 சொன்னாங்க, 2024 நான் சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சோ அவங்களோட அந்த எதிர்பார்ப்பு
2026ல தான் எலெக்ஷன் வருது, அப்புறம் 2024 எப்படி சிஎம் ஆகுது?
இல்ல இல்ல அந்த அந்த ஒரு இது ஏதோ அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன் நானு. சோ நம்ம டாபிக் போலாம். நீ சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு கால காலமா ஒவ்வொரு மகளிர் தினத்துக்கு முன்னாடியும் வந்துட்டு ஆண்கள் எல்லாம் பேசுறது, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பேசுற விஷயம்தான் இது. என்ன 8, 9, 10 வரைக்கும் இருக்கும். 11ஆம் தேதி எங்க நிலைமை எங்களுக்கு என்னன்றது தெரியும். சோ இது நாங்க ரொம்ப ஆரம்பத்துல நீங்க எல்லாம் பேசுறப்போ வந்துட்டு ரொம்ப பெருமையான விஷயமா நாங்க பாத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்களுக்கு வந்துட்டு பழகி போன ஒரு விஷயமா ஆயிடுச்சு அது.
இல்ல, இன்னைக்கு
சோ ஓகே.
அன்னையர் தினத்தையே வந்து எப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மாவை கூட மதிக்க முடியாத ஒரு இடத்துல தான் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் ஆஃப் கிட்ஸ் இருக்காங்கன்னு நான் பாக்குறேன். ஸோ அப்படிதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஃபுல்லா இந்தியாவே அப்படிதான் மாறிட்டு இருக்குன்னு நான் பாக்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா,
ஸோ ஒரு ஃபாஸ்டா மூவ் ஆகுறாங்க, ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகுறாங்க.
அதுதான்.
நம்ம ஒண்ணு பிளான் பண்றோம், அவங்க ஒரு பிளான்ல ரொம்ப ஃபாஸ்டா நம்மளை விட வேகமா போறாங்கன்னு பார்க்க முடியுது.
கண்டிப்பா இந்த மகளிர் தினம் வந்துட்டு கொண்டாடும் நிலையில வந்துட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்றது எனக்கு தெரியாது. எனக்கு இந்த மகளிர் தினம்ன்றது வந்துட்டு ரொம்ப வலிகளை கொடுக்கும் தினமா தான் நான் பாக்குறேன். நான் என்னோட பார்வையை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நானு இதுல வந்துட்டு என்ன சொல்றது, அகெயின்ஸ்டா பேசிட்டேன், இதை பேசிட்டேன், அதை பேசிட்டேன்றதெல்லாம் வேண்டாம். நான் ஃபீமேல், நான் என்னோட பார்வையை நான் சொல்ல போறேன், அவ்வளவுதான். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இந்த பெண்களின் பங்களிப்பை அங்கீகரித்தல், கௌரவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இந்த மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினமா கொண்டாடப்படுது. அப்புறம் வந்துட்டு இந்த வெறும் இது கொண்டாட்டமா மட்டும் இல்லாம பாலின சமத்துவம், பல்வேறு துறைகள்ல பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்துவது, என்ன சொல்றது, ஒன்னா ரெண்டா அதுல கவனம் செலுத்துறதாகட்டும், அதுதான் இலக்கே அப்படின்ற மாதிரி இலக்காக கொள்ள வேண்டியது வலியுறுத்தும் நாள் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இந்த மகளிர் தினத்தை. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போய் சம ஊதியம், கல்வி பெறுவது, தலைமை வாய்ப்பில் தற்போது பெண்களுக்கு சம வாய்ப்பு மறுக்கப்படுவதன் காரணங்கள் கண்டறியப்பட்டு அந்த சிக்கலுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதை இந்த நாளின் முக்கிய குறிக்கோள்னு எல்லாம் வந்துட்டு பேசுறாங்க. நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. அதே மாதிரி வந்துட்டு பெண்களுக்கு இருக்கும் தடைகளை உடைத்தெறிஞ்சு முன்னேறிய பெண்களை பத்தியும் அவங்க பெண்களுக்கு இருக்கும் அந்த வாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தும் நாளா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஆனா நான் இப்படி எல்லாம்
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் வந்து அரசியல்வாதிகளும் சோசியல் ஆக்டிவிஸ்டும் பயன்படுத்துற வார்த்தைகள்.
அதுதான் நான் சொல்றேன். இப்படி எல்லாம் நான் பேசுவேன் நீங்க எதிர்பார்த்தா அது உங்க தப்பு. இந்த ஏட்ட சுரக்காய் கறிக்கு உதவாதுன்றதான் நான் சொல்றேன், நான் சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். இந்த டிபேட்டுக்கு, எஸ்ஏக்கு, இந்த பேச்சு போட்டிக்கு, இந்த உட்கார்ந்து சொற்பொழிவு ஆற்றுவோம் இல்ல, ஒரு தேர்தல் பிரச்சாரம், இதுக்கு இந்த மாதிரி காம்படிஷனுக்கு எல்லாம் வந்துட்டு இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தை ஜாலங்கள் யூஸ் ஆகலாம். பட் பிராக்டிக்கலா என்னன்னு கேட்டாக்கா நோ, எ பிக் நோ அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். இப்ப இதுல சொன்னதுல எதுவுமே கிடையாதுன்றத சொல்லுவேன். ஒண்ணு கிடைக்கலன்னுவேன், இன்னொன்னு மிஸ்யூஸ் பண்ணுவேன். ரெண்டு விஷயங்கள் இருக்கு அதுல. சோ நான் என்ன பேசணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, கற்பழிக்க வேண்டியது, அடிமையை ஒரு பெண்ணை வச்சுக்க வேண்டியது, அடிச்சு கொல்ல வேண்டியது, ஆசிட் அடிக்க வேண்டியது, இந்த கிண்டல் கேலி செஞ்சு அது ராகிங் எல்லாம் வந்துட்டு ஆதிகாலம், இப்பெல்லாம் வேற மாதிரி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயம் செய்ய வேண்டியது, இந்த சின்ன குழந்தை முதல்ல கிழவி வரைக்கும் வந்துட்டு அவங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டியது. இதோட முடியல ஹரிஷ், பிணங்களோட கூட வந்துட்டு உறவு வச்சுக்கலாம்னுட்டு நல்லா இருக்கு.
சோ பெண்கள் இறந்தாலும் பெண் பெண் தான். இதை விட ஒரு வலி ஒரு பெண்ணுக்கு என்ன இருக்க முடியும் சொல்லு? வாழ்ந்தப்போ படுற கஷ்டங்கள் வேதனைகளை விட்டுட்டு இறந்து பிணமா போய் அது புதைச்சப்புறம் கூட வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு இதை விட ஒரு கஷ்டமான விஷயம் என்னவா இருக்க முடியும்ன்றது எனக்கு தெரியல. இதுல தற்கொலைக்கு தூண்டுறது, இது எல்லாம் ஆணவ கொலை, ஜாதி கொலை, காதல் கொலை, இந்த குக்கர்ல வேக வைக்கிறது, சினிமாக்களை பார்த்து குக்கர்ல வேக வைக்கிறது, சூட்கேஸ்ல பூட்டி வைக்கிறது, என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க எங்களெல்லாம்ன்றது எங்களுக்கு தெரியல. சூட்கேஸ்ல வந்துட்டு துண்டு துண்டா வெட்டி பூட்டி வைக்கிறது, ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்துட்டு கொலை பண்ணிட்டு மாச கணக்குல அழுகிய நிலையில இருக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு இப்படிப்பட்ட ஜீவன்கள் வாழும் இந்த நாட்டுல மகளிர் தினம் தேவைதானா அப்படின்ற கேள்வி மட்டும்தான் எனக்கு இருக்கு.
இப்ப கூட இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் பார்த்தேன் நான்.
இது வந்து
சேலம்ல ஒரு பெண்ணை காதலிக்கிறதா சொல்லி அந்த பெண்ணை மதம் ஆரம்பிச்சு கடைசியில அந்த பெண்ணை வந்து தன்னுடைய முன்னாள் காதலி, அதுக்கப்புறம் இன்னொரு காதலியை பயன்படுத்தி விஷ ஊசி போட்டதோட மட்டும் இல்லாம மலையில இருந்து உருட்டி கொலை பண்ணியிருக்காங்க அந்த பெண்ணை. இது வந்து இன்னைக்கு அந்த சம்பவம் தொடர்பா 2 பெண்கள் அப்புறம் ஒரு ஆண் உட்பட 3 பேரை கைது பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது காவல்துறை. ஸோ இன்னைக்கு இது செய்தியா வந்திருக்கு.
ஓகே. இது இப்ப நீ சொன்ன விஷயத்துல அதுல ஒரு பெண்ணும் வந்துட்டு சம்பந்தப்பட்டிருக்காங்க ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப நீ சொன்ன அந்த விஷயம் மாதிரி வந்துட்டு சமீபத்துல ஒரு காதலனுக்கு ஜூஸ்ல விஷம் வச்சு கொடுத்த பெண்ணும் இருக்காங்க. சோ போத் சைட்ஸ் இருக்கு காயின்ஸ்ல. சோ நம்ம ரெண்டுமே நம்ம பேசலாம் அப்படின்றதுதான். சோ இப்ப இந்த மகளிர் தினம் தேவைத்தானா அப்படின்றதுதான் நான் சொல்றேன். நான் இத்தனை வருஷம் கழிச்சு வந்துட்டு இந்த கேள்விகள் வந்துட்டு ஏன் வருது அப்படின்னா வந்துட்டு முடியலங்க அப்படின்றதுதான் சொல்ல தோணுது. இதெல்லாம் வந்துட்டு நீங்க எல்லாம் எப்படி பாக்குறீங்கன்றது எங்களுக்கு தெரியல. இது நான் என்னோட பார்வையில இதெல்லாம் சைக்கோத்தனமா தான் பாக்குறேன். ஒரு சேடஸ்ட் நிலை அப்படின்றத பாக்குறேன், ஒரு அப்நார்மல் அப்படின்றத பாக்குறேன். இதெல்லாம் எப்படி கொண்டாடுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஆட்களுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் எப்படி கொண்டாடுறதுன்றது எனக்கு தெரியல. அது சொல்லி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் நான் சொல்ல விரும்புறது. இப்ப சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்தோன்னா என்ன தெரியுமா கேக்குறாங்க, பெண்கள் மட்டும் என்ன ஸ்பெஷல், அவங்களுக்குன்னுட்டுன்னு ஒரு தனியா ஒரு தினம் கொண்டாடுறதுக்கு அப்படி என்ன பண்ணிட்டாங்க? இப்போ ஏதோ ஒரு காலத்துல வந்துட்டு பெண்கள் வீட்டுல இருந்தாங்க, அப்ப அன்னைக்கு வீட்டுல இருந்தாங்களாம், அதனால வந்துட்டு அன்னைக்கு மகளிர் தினம் அவசியமா இருந்துச்சாம். ஆனா இன்னைக்கு எல்லா துறைகள்லயும் பெண்கள் கால் வச்சுட்டாங்க. இப்ப எதுக்கு இந்த மகளிர் தினம் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டுன்னு சோசியல் மீடியால நிறைய கேள்விகள் இருக்கு, பார்க்க முடியுது நம்மனால. சரி, நான் சொல்றேன் அதுக்கு பதில், பெண் என்பவள் இன்றும் இங்கு ஆண்களுக்கு ஒரு படி கீழ் என்பதை இந்த சமூகம், இந்த சமுதாயம் இன்னமும் எங்களுக்கு கத்து கொடுத்துட்டு தான் இருக்குன்றத நாங்க சொல்றோம். எத்தனை பேர் ஏத்துப்பீங்கன்றது எனக்கு தெரியல, பட் என்ன சொல்றது, இது கசப்பான உண்மைன்றதுதான் நான் சொல்லுவேன். நானு எங்களுக்கு மகளிர் தினமே வேண்டாம் நாங்களே சொல்றோம். என்னத்துக்கு இதெல்லாம் இப்ப இவ்வளவும் பண்ணிட்டு எதுக்கு எங்களுக்கு மகளிர் தினம்ன்றதுதான் நான் கேட்கிறேன். நானு ஒரு சில மாசங்களுக்கு முன்னாடி ஹரிஷ், மனைவியை கணவன் வீட்டு வேலைகளை செய்ய சொல்வது கொடுமை இல்லை அப்படின்னுட்டுன்னு டெல்லி நீதிமன்றம் வந்துட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா எங்களோட கேள்விகள் எல்லாம் என்னன்னாக்கா, ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறது வந்துட்டு எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அந்த கருத்துக்கு எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்க பெண்கள் வந்துட்டு வீட்டு வேலை செய்யறது செய்ய வேண்டான்றது தவறு சரின்றதெல்லாம் வந்துட்டு யாரும் என்ன சொல்றது ஆர்கியூ பண்ண வரல. ஆனா அதே சமயம் நாங்க என்ன சொல்றோம், அத ஒரு கணவன் சொல்வது கொடுமை இல்லைன்னு சொல்றதுதான் வந்துட்டு ஒரு பேசு பொருள். நீங்க ஏன் அப்படி சொல்றீங்கன்றதுதான் கேக்குறேன். இப்படித்தான் என்ன பண்றீங்க, ஆண்களின் இந்த மனோபாவத்தையே வந்துட்டு மாத்துறீங்க. இன்னும் இந்த பெண்கள் மீதான இந்த வன்கொடுமையும் அடக்குமுறையும் வந்துட்டு இதெல்லாம் தான் வந்துட்டு ஒரு முதற்கட்ட காரணமா அமையுது அப்படின்றதுதான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். நாங்க செய்யறதுக்கு நாங்க மாட்டேன்னு எல்லாம் சொல்லல. இப்ப எங்கனால முடியலனால நான் சரி ஆபீஸ்க்கு போற பெண்கள் எல்லாம் வந்துட்டு என்ன வந்து வீட்டுல காலாட்டிட்டா உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கான பணிகள் அப்படியே தான் இருந்திருக்கும். துணி துவைக்கணும், துணி துவைக்கணும்னா துணி துவைக்கிறதோட இல்ல, அந்த வாஷிங் மிஷின் தான் வந்துடுச்சேன்னுட்டுன்னு ஒரு கேள்வி கேட்காதீங்க. வாஷிங் மிஷின்ல போடணும், அதுல டிட்டர்ஜென்ட் போடணும், கம்ஃபர்ட் போடணும், இத்தனை விஷயம். அது கம்ஃபர்ட் வந்துட்டு அது கூடவே போட முடியாது, அதுக்குன்னு ஒரு செகண்ட்ஸ் நாங்க ஆஃப் பண்ணிட்டு பாஸ் போட்டுட்டு அது அந்த கம்ஃபர்ட்டை போடணும். வாஷிங் மிஷின் ஒரு விஷயம் வந்துடுச்சு, சோ நாங்க எல்லாம் வந்துட்டு கம்ஃபர்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னாதீங்க. அந்த கம்ஃபர்ட் போடுறதுக்கு கூட எங்களுக்கு ஒரு டைம் வேணும்ன்றதை தான் நாங்க சொல்ல வரோம் நாங்க. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பாத்திரம் விளக்குறதுக்கு மிஷின், அது நீ ஆல்ரெடி ஒரு வாட்டி அலசிட்டு வச்சாதான் அது விளக்கி கொடுக்கும், இல்லைனாக்கா எல்லா குப்பையும் போயிட்டு அடைச்சிக்கும், அப்புறம் அதை கிளீன் பண்ணணும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. சரி, துணி துவைச்சா அதோட முடியுதா? ட்ரையர் இருக்குது வாஷிங் மிஷின்ல, அதோட முடியுதா? அந்த ட்ரையர்ல காஞ்சிடுமா? நாங்க எடுத்து கொடியில காய போடணும். காய்ந்த துணியை வந்துட்டு மடிச்சு வைக்கணும். அந்த மடிச்ச துணியை அயன் பண்ணணும். யார் யார் செய்யறது இதெல்லாம்? யார் யார் அவங்கவுங்க வீட்டுல பொறுப்பா செய்துக்கிறீங்கன்றத சொல்லுங்க பாக்கலாம். எல்லா வேலையும் ஒரு பெண் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தா கூட வந்துட்டு இத்தனை வேலைகள் எங்களுக்கு இருக்குன்றத நாங்க சொல்றோம். நாங்க தட்டி கழிக்கல, இத வந்துட்டு நாங்க ஒரு வேலையா பார்க்கல, பொறுப்பா பாக்குறோம்.
ஏன்னா எங்களுக்கும் தேவை கிடையாது. அது வாஷிங் மிஷின்லயே கடந்துட்டு போனாக்கா இருந்துட்டு போகட்டும்னு போறதுக்கு எங்களுக்கும் போக தெரியும். பட் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அந்த தாய்மைன்றத வந்துட்டு பெண்கள் கிட்ட தான் இருக்கும். இப்ப உங்களுக்கு வந்துட்டு நாங்க உங்களையும் கஷ்டப்படுத்த விரும்பல. நீங்க வந்துட்டு you concentrate on your professional ஒர்க்ன்ற மாதிரி நாங்க விடுறோம். சோ இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோன்றதுதான் நாங்க சொல்றோம். ஆனா ஒரு கணவன் சொல்ல வந்துட்டு தப்பு இல்லைன்னுட்டுன்னு ஒருத்தர் வந்து சொல்லாதீங்கன்றதுதான் வந்துட்டு நாங்க சொல்றோம். அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்றத சொல்றோம். அப்ப நீங்க என்ன வலியுறுத்துறீங்கன்னா பெண்களை அவங்க கிட்ட உங்க கீழே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப இந்த நாள்ல வந்துட்டு சமூகத்துல சரிபாதியான பெண்களை அடுத்த கட்டத்துக்கு கை தூக்கி விடுங்கன்னுட்டு நாங்க கேட்கல. முன்னாடி முன்திசையில வந்துட்டு அந்த முன்னாடி போயிட்டு இருக்கிற ஒரு பொண் கிட்ட தோழமையோட கரம் பற்றுங்கள்ன்றதுதான் நாங்க ஒட்டுமொத்த பெண்கள் இனத்திலேயே வந்துட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம்ன்றதுதான் நான் சொல்ல வரேங்க. நான் இந்த இதுல இந்த இன்டர்வியூ மூலியமா சொல்றீங்க சம ஊதியம் அப்படின்றது சொல்றீங்க. எனக்கு தெரியல ஹரிஷ். ஏன்னா நம்ம வந்துட்டு எங்காச்சும் ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஆபீஸ்ல நான் எவ்வளவு ஒர்க் பண்ணி எல்லாமே ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றது, ஹெச்ஆர், அட்மின், அதை தவிர்த்து வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் நான் செஞ்சு நான் அங்க வந்துட்டு ஒண்ணுமே இல்ல உட்கார்ந்துட்டு என்ன சொல்றது, இருக்கிற பெண்களுக்கு வந்துட்டு ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த ஆளுக்கு கிடைக்கிற பாதி பணம் கூட வந்துட்டு நான் சம்பளமா வாங்கல. கரெக்டா ஹரிஷ்? அது நான் இப்போ நான் புதுசா மக்களுக்கு சொன்னாக்கா தெரியாது, கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு சொன்னாக்கா புரியும்.
ஆமா.
அவங்க வாங்கின அந்த பாதி சம்பளம் கூட நான் வாங்கல. ஆனா நான் என்ன அவங்களுக்கு வந்துட்டு ட்ரெயினுக்கு பாஸ் இருந்தது, அவங்க ட்ரெயின்ல வந்துட்டு நல்லா தூங்கிட்டு வருவாங்க, வீட்டுல பொறுப்புகள் கிடையாது. நாங்க வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ்ல டிராவல் பண்ணிட்டு, அது கூட ஒரு 10 நிமிஷம் லேட் ஆனா கூட ஏமா ஹெச்ஆரா இருந்துட்டு லேட்டா வரீங்கன்னுட்டு கேள்விகளுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு இவ்வளவும் நாங்க வந்துட்டு எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் அந்த சம ஊதியம்ன்றதெல்லாம் கிடையாது. எங்களோட உழைப்புக்கான ஊதியம் வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற இதுல சொல்றேன் நானு. ஏன்னா பெரிய கன்சர்ன்ல ஒர்க் பண்ணதை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன் நானு. சோ அந்த மாதிரி இடத்துங்கள்ல எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ அந்த ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு வலிகள் இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? மகளிர் தினம் இது வந்துட்டு ஒரு மகளிர் தினத்துல நடக்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் நானு. இந்த மகளிர் தினம் எல்லாம் வந்துட்டு மறக்க முடியாத சம்பவங்கள். ஒரு மகளிர் தினம்க்கு வந்துட்டு இப்படிதான் வந்துட்டு ஒரு கோ ஸ்டாஃப் கூட ஒர்க் பண்றவரு என்ன கேக்குறாரு, ஏன் பிரியா நீ லீவ் போடலையா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு கேக்குறாரு. என்ன சார் இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே, அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? இப்ப வேலை செய்யறது தான் வந்துட்டு நம்மளுக்கு இது. இப்ப இன்னைக்கு நான் லீவ் போட்டாக்கா எனக்கு ஒரு நாள் சம்பளம் கட் ஆயிடும் இல்ல அப்படின்னுட்டு நம்ம சொல்றோம், பதில் சொல்றோம். இல்ல பிரியா, உனக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வருது, உன் கோவம் வர்றதுக்கு ரீசனே வேற அப்படின்னுட்டு ஒரு தவறான ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது வந்துட்டு என் மகளிர் தினத்தில் நடந்த ஒரு விஷயம். எங்களுக்கு இந்த மகளிர் தினம் தேவைதானா அப்படின்றதுதான் நாங்க கேட்க ஆசைப்படுறோம். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பெண் வந்துட்டு நீங்க எங்களை பாக்குறது என்ன தெரியுமா, இந்த இடத்த ஒர்க் பண்றா, இந்த ஒர்க் பண்றா, இவ்வளோ நம்ம ஒரு கேள்வி கேட்டா இவ்வளவு திமிரா பதில் சொல்றா அப்படின்ற மாதிரி தான் நீங்க எங்களை அந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க. எங்களுக்கு வெறுப்புங்க, எல்லார் மேலயும் வெறுப்பு தான். யாருன்னா கேள்வி கேட்டா அந்த மாதிரி தான் கேள்வி கேட்கறீங்களோன்ற அந்த வெறுப்பு இருக்கு எங்களுக்கு. அந்த பயம்ன்றதெல்லாம் இல்ல, அதையும் தாண்டி வெறுப்பு வந்துடுச்சு எங்களுக்கு. மனுஷங்களை மனுஷங்களை பாக்குறப்ப அந்த வெறுப்பு வருது. இது ஆண்கள் மட்டும் இல்ல, இதுல பெண்களும் இருக்காங்கன்றத இன்னும் சொல்லணும். இது ஆண்கள் சப்ஜெக்ட்ன்றது இது ஒண்ணு தனியா வைக்கிறேன். ஏன்னா எல்லா ஆண்களும் அப்படி கிடையாது. சோ ஒரு சில ஆண்கள் நான் என் கூட ஒர்க் பண்ண என்னோட இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஏதோ கட்டுக்கதைகள் எல்லாம் சொல்லல. ஆனா அவர் இன்னைக்கு வந்துட்டு எனக்கு கவர்மெண்டே என் பின்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டுன்னு சுத்திட்டு இருக்காரு. அது ஒரு விஷயம். அது கவர்மெண்ட் உண்மையிலேயே வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஆதரிக்குமான்றது எனக்கு தெரியல. அப்போ கவர்மெண்ட் வந்துட்டு பெண்களோட பாதுகாப்பை பத்தி பேசக்கூடாதுன்றதுதான் நான் கேட்டுக்கிறேன். நான் நிஜமாவே நான் அதுதான் கேட்டுக்கிறேன். நான் இது ரொம்ப தவறான ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. ஒருத்தரை பத்தி வந்துட்டு எதுவுமே தெரியாம நீங்க எப்படி நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்றது எனக்கு தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய குழந்தைகள், நீங்கள் அப்பா தான் ஸ்டாலின் அவர்களே அப்படின்றத சொல்றேன் நானு. நாங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றது, வயசு வித்தியாசம் இல்லாம நாங்கெல்லாம் உங்களுடைய குழந்தைகள் தான். அப்போ அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு எங்க தரீங்க? அதுதான் என்னோட கேள்வி. இப்போ இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட யாரு வந்துட்டு அந்த விஷயத்த பண்றாங்களோ அவங்க வந்துட்டு என்ன சொல்றது, கவர்மெண்ட் தான் எனக்கு பணம் கொடுத்து இந்த சேனலை ஆரம்பிக்க வைக்கிது, கவர்மெண்ட் தான் பணம் கொடுத்து என்னை இதை பண்ண சொல்லுது, கவர்மெண்ட் தான் பேச சொல்லுச்சு அப்படின்னுட்டுன்னு. இப்ப சமீபத்துல வீரலட்சுமி அவங்க கிட்ட எல்லாம் கூட வந்துட்டு ஒருத்தர் நான் இப்ப சொன்ன அதே நபர் தான் பேசியிருக்காரு, கவர்மெண்ட் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அந்த சீமான் அவர்களோட மேட்டருக்கு வீரலட்சுமி அவங்க கிட்ட பேசுறது அந்த ஆடியோ வெளியில வருது. எனக்கு இது என்ன சொல்றது, சுத்தமா இது என்ன கான்செப்ட்ல கொண்டு போறாங்கன்றது எனக்கு புரியல. இது வந்துட்டு ஆண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட இந்த பெண்ணியம் அப்படின்றது வந்துட்டு எந்த அளவுக்கு பெண்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்றது எனக்கு தெரியல.
என்ன சொல்றது, அடாவடியா பேசுறதெல்லாம் வந்துட்டு பெண்ணியத்துல வராது. ஒரு ஆணை வம்பிழுத்து பேசுவது பெண்ணியத்தில் வராது. பெண்ணியம்ன்றது என்ன தெரியுமா? உன் மேல வந்துட்டு ஒரு சங்கிலி கட்டப்பட்டிருக்குனாக்கா அதை அறுத்தெறிஞ்சிட்டு நீ வெளியில வர்றது, நீ உன் சொந்த கால்ல நிக்கிறது அப்படின்றதுதான் வந்துட்டு நான் பெண்ணியமா நான் பாக்குறேன். ஆனா நீ சங்கிலி எடுத்து ஒரு ஆணை கட்டி போடணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்துட்டு நான் பெண்ணியத்துல நான் கொண்டு வர நான் விரும்பல. நானு ஒரு என்ன சொல்றது, சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்மை வச்சுட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு உங்களை விட கொஞ்சம் ஷைன் ஆயிட்டாங்க, இல்ல உங்களை விட கொஞ்சம் டேலண்டடா இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில பெண்கள் என்ன சொல்றது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சே இருக்கும். என்ன பண்றாங்க தெரியுமா? இப்ப இன்னைக்கு ஏஐ எல்லாம் வந்துருச்சு. ரொம்ப அழகா வந்துட்டு ஒரு பெண்ணை டீக்ரேட் பண்ணணும்ன்றதுக்காக, அவளை அழிக்கணும்ன்றதுக்காக மார்பிங் பண்ணி அதே சோசியல் மீடியால போடுறாங்க. இது ஆண்களை விட பெண் தான் செய்யறது. கேட்டாக்கா எனக்கு சோசியல் மீடியா பத்தி நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கு. சோ பெண்ணியம்ன்றத வந்துட்டு தவறா பயன்படுத்துறது அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. அதனால பெண்ணியம்ன்றத வந்துட்டு சரியாக புரிந்து கொண்டு சரியாக வந்துட்டு அதை பயன்படுத்துங்கள்ன்றது பெண்கள் கிட்ட கேட்டுக்கிறேன். ஆண்கள் தயவு செய்து எங்களுக்கு இந்த மகளிர் தினம் எங்களுக்கு வேண்டாம்ன்றத என்ன சொல்றது, இருகரம் கூப்பி நாங்க ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறோம். ஏன்னா நாங்க பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
இல்ல,
அந்த அளவுக்கு நாங்க பட்டோம்.
பெண்ணியம்னு சொல்லும்போது சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு கான்செப்ட் நான் நினைக்கிறேனே. நம்ம வந்து சுசி கணேசன் அவர்களுடைய இயக்கத்துல 5 ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்தது. 2002 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் இந்த படம்.
ஓகே
என்னுடைய ஸ்கூல் சீனியர் அவங்க தான் அந்த படத்துல வந்து கணிகா, நான் படித்த டிவிஎஸ் ஸ்கூலுடைய சீனியர் மோஸ்ட் ஸ்டூடெண்ட் அவங்க கனிகா. அவங்க தான் இந்த படத்துல ரோல் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
பிரசன்னா அவரும் ரோல், அவர் தான் அந்த படத்தோட ஹீரோயின், அவங்க தான் ஹீரோயின். பிரசன்னா ஹீரோவா பண்ணியிருந்தாரு. கிருஷ்ணா அவர் வந்து இளங்கோ அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. சிட்டிபாபு நல்லா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல எப்படின்னா, ஒரு கிராமத்து பெண், அவங்களுக்கு வந்து கல்யாண ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த கல்யாண ஏற்பாடு பிடிக்காம இவங்க வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா அந்த அந்த கல்யாண ஏற்பாடு பிடிக்காம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவார். அந்த இவங்களை ஹீரோயினை வந்து அந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்குவாரு. பட் என்னன்னா அந்த கல்யாணம் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிக்குவாருன்னா, வெளிநாட்டுக்கு போய் வேற ஒரு பொண்ணோட வாழ்ந்துட்டு இருப்பாரு. இவங்களுக்கு தெரியாது. அந்த அந்த ஹஸ்பண்ட் அவங்க வருவாங்க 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 வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க.
தெரியாது.
கடைசியில அந்த ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை நாங்க விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு அவங்க தேடுவாங்க. அந்த பையன் எங்க இருக்கா என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு பார்க்கும்போது வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அந்த பையன் செட்டில் ஆயிருப்பான் அமெரிக்கால.
ம்.
ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து வேற என்ன பண்றது அப்படின்னு தெரியல.
ஓகே.
அப்போ எல்லாரும் வந்து இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கும், இந்த பொண்ணு வந்து தன்னையே வந்து ஹர்ட் பண்ணிக்கும் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா ரொம்ப அழகா அந்த கான்செப்ட் எப்படி எடுத்திருப்பாங்கன்னா, வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை ஃபேமிலியில ட்ரை பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப அழகா சொல்லுவாங்க, என் லைஃப்பை நான் டிசைட் பண்ணிக்கிறேன், நீங்க பார்த்து வச்ச லைஃப் எனக்கு செட் ஆகல, நீங்க என்னையும் கேட்கல, அந்த பையனையும் கேட்கல. அந்த பையனை கேட்டிருந்தா ஏன்னா நான் இந்த நிலைமையில நான் இருந்திருக்க மாட்டேன். அந்த பையனையாவது நீங்க கேட்டிருக்கணும்.
ம்.
எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்காங்கன்னு நீங்க கேட்கல. நீ கட்டி வச்சா வாழத்தானே போறீங்கன்னு நீங்க இப்ப சொல்றீங்களே, நான் இப்போ வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நான் என்னுடைய விருப்பத்தின்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நான் வாழ முடியும். விருப்பம் இல்லாம நான் ஒரு லைஃப்குள்ள போனேன்னா வாழ முடியாது, அது நரகமா முடியும். அப்படி ஒரு நரகத்துல நான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா முடிஞ்சா வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமா அந்த கனிகா அவங்க அந்த ரோலை ரொம்ப அழகா எடுத்திருப்பாங்க. ஸோ அதுதான் என்னை பொறுத்தவரை பெண்ணியம்னு பாக்குறேன்.
ஓகே. ஓ.
நான் உங்களுக்கு வந்து உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது அந்த இடத்துல நீங்க குரல் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு பேரு தான் பெண்ணியம் நான் பாக்குறேன். உங்களுடைய உரிமைகளை வந்து நீங்க மீட்டெடுக்கிறது தான் பெண்ணியம்னு நான் பாக்குறேன். பட் வந்து <clears throat> இன்னைக்கு இருக்கிற பெண்ணியம் அப்படின்னா ஆண்களை கொச்சையா பேசுறது, பெண்களையே கொச்சையா பேசுறாங்க பல பேர், பெண்களையே ரொம்ப கொச்சையா பேசுறாங்க.
ம்.
உறவு, அதாவது கணவனை மீறிய உறவு அப்படிங்கிற ஒரு இடத்துக்குலாம் போயிட்டாங்க இன்னைக்கு பெண்ணியம்னு சொல்லி.
ம்.
ஒரு பெரிய குரூப்பே இருக்கு இன்னைக்கு. நம்ம வந்து ஒரு பெரிய குரூப்பே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
பெண்ணியம் அப்படின்னு ஒரு பெரிய குரூப்பே போயிட்டு இருக்கு. அந்த குரூப்ல பல என்ன சொல்றது, சோசியல் மீடியா ஆக்டர்ஸ் பல பேர் இருக்காங்க அந்த குரூப்லயே.
ஓகே.
ஆண்களை ரொம்ப கொச்சையா பேசுறதா இருக்கட்டும், கணவனை மீறிய உறவு, குடும்பத்தை மீறிய உறவு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல ஸ்வாப் பண்ணிக்கலாங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து அவ்வளவு இதெல்லாம் போயிருக்கு. அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவே ஒரு டைம் ரிலீஸ் ஆச்சுன்னு நான் பாக்குறேன்.
ரிலீஸ், ஆமா, லீக் ஆச்சு அது.
ரொம்ப வைரலா போச்சு அந்த வீடியோ.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து பெண்ணியம்னா இதுதான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க.
ம்.
பெண்ணியம்ங்கிறது வந்து நீங்க உங்களுடைய உரிமைகள் எங்க வந்து பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல பெண்களுக்கான உரிமை மீட்டு கொடுக்கறதுக்கு பேர் தான் பெண்ணியம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனா உரிமைகள் மீட்டதுக்கு அப்புறமாவும் வந்து நீங்க புதுசா நாங்க ஒண்ணு கண்டுபிடிப்போம், அதுலதான் நம்ம அதை நம்ம வந்து மூவ் பண்ணலாம், அப்படிதான் மூவ் பண்ணணும், அதுக்கு பேர் தான் பெண்ணியம்னு மூவ் பண்றது வந்து அது பெண்ணியம் கிடையாதுன்னு நான் பாக்குறேன். அது சட்டப்படி குற்றமான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான செயல்களை செய்யறவங்க இன்னைக்கு அரசு எங்க கூட துணை இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அது எந்த அளவுக்கு எப்படி சப்போர்ட்டிவா போறாங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியல. இப்ப நீ சினிமா அப்படின்றது எடுக்கிறப்பதான் இப்போ சமீபத்துல வந்த திரைப்படங்கள்ல எல்லாம் பார்த்தேன்னா இந்த ஓரின சேர்க்கைக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுக்கிறாங்க. அது எனக்கு அவங்கள கொச்சப்படுத்துறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் கிடையாது. I don't want to go into the chapter. But நான் என்ன சொல்றேன், நானே இயற்கைக்கு மாறான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு அவ்வளவு தைரியமா வந்துட்டு இன்னைக்கு பெண்ணியம் என்ற பேர்ல செய்துட்டு இருக்காங்களே அப்படின்றதுதான் நான் சொல்றேன். இதே சினிமா சம்பந்தப்பட்டவர் ஒரு எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் வந்துட்டு அவர் சொல்லுவாரு, பெண்ணியம் என்பது எதுவரை அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்பாரு. அதுக்கு பதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகள் வயதுக்கு வரும் வரை அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். அது அவ்வளவுதான் பெண்ணியம். நீ என்ன சொல்றது, எவ்வளவு நாள் பேச முடியும்? இப்போ நான் அந்த பெண்ணியம்னுட்டு நான் உட்காந்துட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்ற என்னால என் பொண்ணு அந்த மாதிரி பண்ணாக்க ஏத்துக்க முடியாது. சோ அதுதான் அது அவரு சுஜாதா அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் அது. பட் இன்னைக்கு வந்துட்டு சுஜாதா இறந்து போன மாதிரி அந்த கருத்தும் வந்துட்டு இழந்து போயிடுச்சு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஏன்னா வந்துட்டு எங்கேயோ போயிட்டாங்க மக்கள் அப்படின்றதான் சொல்லணும்னுட்டு தோணுது. கேட்டா பர்சனல் இதெல்லாம் வந்துட்டு நீங்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. ஓகே, பர்சனல் நீங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிற வரைக்கும் அது பர்சனல் தான். அது எப்ப வீதிக்கு வருதோ அப்ப வந்துட்டு 4 பேர் பேச வேண்டிய விஷயமா ஆயிடும் அப்படின்றதான் சொல்றோம். சோ இந்த திரைப்படங்கள் எல்லாம் வந்து
நிறைய படங்களே இருக்கு. நம்ம வந்து பாலச்சந்தர் சார் படங்களே எடுத்துக்கலாமே. மனதில் உறுதி வேண்டும்லாம் வந்து பெண்ணியம் பத்தின படம் தான். ஒரு பெண் போராடுறாங்க, அவங்க லைஃப்ல எந்த எல்லைக்கு போனாலும் அவங்களுடைய போராட்டம் குறைவே இல்லை, அவங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்கிறது தான் அந்த மனதில் உறுதி வேண்டும் படமே. அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. சுஹாசினி அவர்களை ரொம்ப வித்தியாசமால காட்டியிருப்பாரு பாலச்சந்தர் சார். அது மாதிரி நிறைய படங்கள் இருக்கு உங்களுக்கு. பெண்களுக்கான முன்னேற்றம் பத்தின படங்கள், பெண்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கிற படங்கள் நிறைய இருக்கு.
நிறைய
ஆனா இன்னைக்கு வந்து இந்த ஓரணி சேர்க்கை, நான் சமீபத்துல அந்த படம் பார்த்தேன். நம்ம அதுக்கு ஒரு ரிவ்யூ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். அது அந்த டீசர் பத்தின ஒரு ரிவ்யூ போட்டிருந்தோம். அந்த படத்தை நான் பார்த்தேன். பார்த்துட்டு என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்லயும் நான் அதுக்கான ரிவ்யூ எல்லாரையும் டேக் பண்ணி போட்டேன். உங்க ஃபேமிலியில யாராவது இப்படி இருந்தாங்க அப்படின்னா நீங்க எப்படிதான் ரியாக்ட் பண்ணுவீங்களா?
அக்செப்ட் பண்ண
ஏன்னா இப்போ வந்து அந்த பெண் வந்து அவங்க அப்பா கிட்ட நான் வந்து ஒரு லெஸ்பியன் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அப்பா கிட்ட எந்த பெண் இப்படி வந்து கேட்க முடியும்? இல்ல எந்த அப்பா அதுக்கு அட்வைஸ் பண்ண முடியும்?
சொல்ல முடியுமா?
அந்த அட்வைஸ் பண்ற மென்டாலிட்டிக்கு ஒருத்தர் வராரு அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கிற இடத்துக்கு வந்துட்டாருன்னு தான் நம்ம பார்க்கணும். பட் வந்து இன்னைக்கு யார் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. அப்படி யாரும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. உச்ச நீதிமன்றமே வந்து இந்த மாதிரியான ஓரின சேர்க்கை விவகாரங்களை வந்து அங்கீகரிக்க முடியாதுன்னு சொல்லுது. நீங்க வந்து இங்கிலாந்துல எப்படி இருக்கு, யூஎஸ்ல எப்படி இருக்கு அப்படின்னா நீங்க இங்கிலாந்துக்கே போயிடுங்களேன். அதாவது ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு விதமான கலாச்சாரங்களை கொண்டிருக்கு.
அதுதான் அதுதான்
இங்கிலாந்துல வந்து அங்க ஒரு கலாச்சாரம் இருக்கு. அந்த கலாச்சாரத்தை மீறினீங்க அப்படின்னா ஃபைன் போடுறான், ஜெயில அனுப்புறான், ஜெயில தூக்கி வைக்கிறான்.
ஆமா ஆமா
அதையே இங்க பண்ணோம்னா இங்கிலாந்துல இருக்கு, அமெரிக்கால இருக்கு, இங்க நாங்க பண்ணக்கூடாதா? அதுக்கு பேர் பெண்ணியம் இல்லை, அதுக்கு பேர் வேற.
கண்டிப்பா. சோ இதுதான் ஒவ்வொரு படத்துலயும் ஒண்ணு ஒண்ணு காட்டிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டுட்டு வருது. என்ன சொல்றது, நம்மளால வந்துட்டு ஏத்துக்கவே முடியாது. சமீபத்துலதான் வந்துட்டு திருநங்கைகள் எல்லாம் வந்துட்டு சொல்றாங்க, நாங்க திருநங்கைகளா இருக்கோம், எங்ககிட்ட ஒரு சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத வந்துட்டு எங்க வீட்டுல பேரண்ட்ஸ ஏத்துக்க முடியாம எங்களை வீட்டை விட்டு தள்ளிட்டாங்கன்றதெல்லாம் ரொம்ப வருடங்கள் முன்னாடி எல்லாம் கிடையாது. சோ இப்ப இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இப்போ கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்றப்ப ரொம்ப நம்ம எங்க அவ்வளவு சீக்கிரமா வேகமா சுழண்டு போச்சு உலகம் அப்படின்ற மாதிரி பார்க்க தோணுது. சோ பெண்ணியம் அப்படின்ற வார்த்தையை தவறா பயன்படுத்தாதீங்க. இப்போ பேட் கேர்ள் எடுத்தவங்க கூட வந்துட்டு வர்ஷா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண் வந்துட்டு பத்தினியா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்காதீங்கன்றாங்க. ஏன் இருந்தா என்ன தப்புன்றத நான் கேக்குறேன். நானு ஒரு பிராமண இன பெண்ணை வந்துட்டு தவறா சித்தரிக்கிறது, அன்னபூரணி அப்படின்னு ஒரு படத்துல ஒரு பிராமண இன பெண்ணு வந்துட்டு மாமிசம் எதுக்குன்னு கேக்குறேன். நாங்க இப்போ அவங்க அவங்க வீட்டுல என்ன பழக்க வழக்கமோ அதை செய்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன் நானு. அவங்க வீட்டு பெண்களை அவங்க எப்படி வளர்க்கணும்னு நீங்க ஏன் சொல்லி
பெண்ணியம் என்ற ஒரு வார்த்தையை வச்சுட்டு ரொம்ப தவறா வந்துட்டு தவறுதலான ஒரு பாதைக்கு கொண்டு போகாதீங்க அப்படின்றதான் நான் சொல்லிக்க விரும்புறேன். அதே மாதிரி தயவு செய்து ஆண்கள் இந்த மகளிர் தினத்தெல்லாம் வந்துட்டு கொண்டாடாதீங்க, கொண்டாட வைக்காதீங்க. உங்களால பாதிக்கப்பட்டது நாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன்.
வேற ஒரு டாபிக்ல வேற ஒரு விஷயம் பத்தி பேசலாம்.
வேற ஒரு டாபிக்ல வேற ஒரு விஷயம் பத்தி பேசலாம்.
அதுவரை நன்றி.
நன்றி.